பித்தளை மற்றும் வெள்ளி பொருட்கள். பித்தளை மற்றும் வெள்ளி பொருட்களை லெமன் ஜூஸ் மற்றும் உப்பு கலந்த கலவையால் துடைத்துவிட்டு நீரால் கழுவி உலர வைக்கவும். இது அவற்றை பளபளப்பாக்கும். தாமிர பொருட்கள். தாமிரம் சாமான்களுக்கு டொமேட்டோ ஜூஸ் அல்லது தக்காளி பேஸ்ட் பயன்படுத்தி துடைக்கலாம். பின் சூடான நீரில் கழுவி உலர்த்தவும். முதலில் ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணீருடன் லெமன் சால்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்து நன்றாக கலந்து கொள்ள வேண்டும். அதன் பின்னர் பாத்திரம் கழுவ பயன்படும் சோப் திரவம் கொஞ்சமாக சேர்க்க வேண்டும். இந்த தண்ணீரை கலக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். இதன் பின்னர் நாம் கழுவ வேண்டிய பாத்திரங்களை எடுத்து இந்த தண்ணீரில் ஊற வைக்க வேண்டும். இந்த பாத்திரங்கள் நன்றாக ஊறியதும் இவற்றை தேய்த்து கழுவலாம். அதிக அழுத்தம் கொடுத்து தேய்க்க வேண்டும் என்ற அவசியம் இல்லாமல் சுலபமாகவே இதனை கழுவலாம். பூஜை அறை அமைப்பு. பூஜை அறையை எப்போதும் தூய்மையாக வைக்க அனைத்து சாமான்களையும் தனித்தனியே அமைப்பில் வைக்கவும். இது பூஜை அறையை ஒழுங்கமைந்ததாகவும் சுலபமாகவும் பராமரிக்க உதவும். மலர்கள் மற்றும் துளசி. பூஜைக்கு பயன்படுத்தும் மலர்கள் மற்றும் துளசியை தூய்மையான தண்ணீரில் சிறிது நேரம் ஊற வைத்து பின் நீர் வடிகட்டி சாமி படங்களுக்கு போடலாம். இது அவைகளை புத்துணர்வுடன் வைக்க உதவும். நெய் விளக்குகளை பயன்படுத்திய பின் அதன் உள்ளே உள்ள கரையை சுத்தம் செய்ய லெமன் ஜூஸ் கலந்த நீரை பயன்படுத்தலாம். விளக்கை ஒரு வாரத்திற்கு ஒருமுறை விளக்கு ஏற்றிய பிறகு வெப்பமான நீரில் சில சோடா உப்புடன் கழுவவும். இது எண்ணெய் மற்றும் கரைகளை நீக்கி கொப்புளம் பளபளப்பு பெற உதவும். பூஜை அறையில் நல்ல வாசனை நிலைக்க சாம்பிராணி மற்றும் அகர்பத்தி பயன்படுத்தவும். அதன் மூலம் பூஜை அறையில் ஒரு ஆன்மீக சூழலை உருவாக்கலாம். பூஜைக்கு பயன்படுத்தும் கலசம் மற்றும் வெண்கல தட்டுக்களை சிறிது தேங்காய் எண்ணெய் அல்லது கற்கண்டு நீரில் கழுவி துடைக்கவும். இது மெருகேற்றும் பலனை தரும். பூஜை சாமான்களை ஒழுங்குபடுத்துதல். அனைத்து பூஜை சாமான்களையும் ஒரு முறையான அடுக்கு பெட்டியில் அல்லது அலமாரியில் வைத்திருப்பது நல்லது. இது அவற்றை எளிதில் கண்டுபிடிக்க உதவும் மற்றும் தூய்மையாக பராமரிக்க உதவும். இதுபோல சில பல டிப்ஸுகளை பயன்படுத்தி விளக்குகளை கழுவுவதன் மூலம் பூஜை பொருட்களை கையே வலிக்காமல் சுலபமாக கழுவலாம். மேலும் விளக்கின் பளபளப்பு தன்மையும் அதிகரிக்கும்.